அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த திரு பாலு சார் அவர்களுக்கு நன்றி. உண்மையில் இந்த நேரத்தில் இவ்வளோ பேரை பார்க்கறது ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். குறிப்பாக அசோக் லேலண்ட் 800 யூனிட் இன்றைக்கி நிலைச்சு நிற்கிறதுக்கு ரெண்டு பேர் முக்கிய காரணம். அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கிறாங்க. அது இந்த நேரத்தில் நான் குறிப்பிடுறது கடமைப்பட்டுக்கிறேன். முதல் திரு சேஷசாயி அவர்கள், அடுத்து திரு உதயசங்கர் அவர்கள். இந்த 2006இல் பழைய மிஷின்லாம் போயிடுச்சு, நியூ இன்வெஸ்ட்மெண்ட் வரணுன்றப்போ அப்போ நானும் மைக்கேல் ஃபெர்னாண்டஸ் ரெண்டு பேரும் தான் சேஷசாயி சார் கூப்பிட்டுருந்தார், போய் பார்த்தோம். அது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ரொம்ப சங்கடம் இருந்தது எங்களுக்கு. ஏன்னா புது கான்செப்ட்டு, மிஷினே பார்க்கல. ஃபார் மென் என்கேஜ்மெண்ட் டைம் அது வரைக்கும் நம்ம மிஷின் என்கேஜ்மெண்ட் டைம் தான். அது வரைக்கும் எனக்கு தெரியாது மென் என்கேஜ்மெண்ட் டைம் தான் மிஷின் என்கேஜ்மெண்ட் டைம்லாம் எனக்கு தெரியாது. அப்போ தான் நான் இதுக்கு வெங்கடேசன் தான் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார், மென் என்கேஜ்மெண்ட் என்ன மிஷின் என்கேஜ்மெண்ட் என்ன. நம்ம அன்பாளனும் கூட இருந்தார். அப்போ அவரு, சார் இது பண்ணால் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சிக்கல் ஆகிடும், நாங்கள் எலெக்ஷனில் தோற்றுருவோம். சரி சார், கண்டிப்பாக தோற்றுருவோப்பா, ஆனால் கம்பெனி நிறையும், திருப்பி நீ எலெக்ஷனில் ஜெயிச்சு ஆஃபீஸ் வர வரது வாய்ப்பு இருக்கும். ஆனால் இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலன்னா இன்னும் ஒரு வருஷம் ஆஃபீஸ் வர இருப்போம், அப்புறம் மொத்தமாக மூட்டு போயிட்டு தான். ஞாபகம் தான் சார் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க. ஆனால் அதையும் மீறி ரெஃபரண்டம் தோத்துது. தோத்த பிறகு என்னடா பண்ணுறதுன்னு முடியல. நாங்கள் உதயசங்கர் ரொம்ப தான் கொஞ்சம் அழுதுருந்தோம் போயிட்டு நாங்களாம், நான் மைக்கேல், வெங்கடேசன், அன்பழகன். அப்போ சொன்னார், நான் வேணா ஒரு லெட்டர் கொடுத்தேன், நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரெஜுனவேஷன் அது ஒன்று போட்டு கொடுத்துருந்தார், மறுமலர்ச்சி மாதிரி வரணும் அப்படின்னு லெட்டர் கொடுத்து லெட்டர் கொடுத்தோம். அப்புறம் மைக்கேல் கிட்ட சொல்லி இன்னைக்கு உண்மையிலேயே நான் நன்றி கடன் பட்டுக்கிறேன் உங்கள் ரெண்டு பேருக்கு இந்த நிறுவனம் இருக்குது. ஏன்னா நான் ஒரு ஆஃபீஸ் பேராக நுழைஞ்சி நான் ஜெனரல் செக்ரட்டரியாகவே ரிட்டையர்ட் ஆனேன் 2018இல். 1978இல் கம்பெனி அப்ரண்டிஸாக வந்தேன். 83இல் முருகப்ப சார் டிபார்ட்மெண்ட் எம்டிஆரில் தான் போனேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. அவருக்கு எனக்கு ஏழாம் பொருத்த மாதிரி, அவரு ஷார்ட் டெம்பர், நானும் ஷார்ட் டெம்பர், ரெண்டு பேருமே. அப்போ அப்புறம் ரெண்டு பேருமே கூல் டவுன் ஆகிட்டோம். ஒரு ஸ்டேஜ் வர வர ஒரு பொறுப்பு வர வர அவரும் மேனேஜர் ஆனார், நான் யூனியனில் வந்தோன்னே. அடுத்து ரிட்டையர்ட் ஆகும்போது ஸ்ரீதரன் பாலாஜி சார் இருந்தார். எனக்கு உண்மையிலே இவங்க 4 பேர் எனக்கு அந்த நிர்வாக தரப்பில் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து எனக்கு மென்மேலும் வளர்ச்சிக்கு நல்லா இன்றைக்கி அசோக்லேருந்து எல்லா யூனிட்லையும் என்ன தெரிகிற அளவுக்கு எனக்கு ஒரு வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது உண்மையிலேயே நீங்கள் 4 பேரும் காரணம். அதே போல் என் கூட இந்த சங்க நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், தொழிலாளர் நண்பர்கள், அவங்க கொடுத்த எல்லா ஒத்துழைப்பும், குறிப்பாக துரைராஜ் சார், சேவராஜ் சார்லாம் மாற்றடியில் இருந்தாலும் நிறைய சண்டை போடுவோம். ஆனால் முடிஞ்சோட நேரமே மறந்து வந்துடுவோம். இந்த பழைய விரோதம் மனசில் அந்த இதெல்லாம் இருக்கவே இருக்கு. பிரச்சனையை பேசுவோம், அதோட மறந்துடுவோம், திருப்பி நண்பர்கள் ஆகிடுவோம். அந்த மாதிரி இருக்கணும். இப்போல்லாம் என்னென்னா நல்லது கெட்டது கூட போகிறது ரொம்ப யோசிக்கிறாங்க, அந்த அணி நான் போகக்கூடாது, இந்த அணி நான் வரக்கூடாதுன்னு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் சகோதரத்தோடு எல்லாரும் பழகணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.